Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் எப்படி kashmiri chilli powder அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த kashmiri chilli powder use பண்ணும்போது சமையல் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதே நேரத்தில் காரமும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த chilli powder use பண்ணும்போது நல்ல ஒரு ரிச்சான கலர் கொடுக்கும். வீட்டில் ஒரு சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு செய்கிறீங்கன்னா பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா இந்த மாதிரி காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். கடையில் 65 வாங்கும்போது நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி காஷ்மீரி சில்லி சேர்த்து தாங்க செய்கிறாங்க. வாங்க இந்த kashmiri chilli powder வீட்டில் எப்படி அரைச்சி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காஷ்மீரி சில்லி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் சில்லியை விட இல்லாமல் இந்த மாதிரி நல்லா சுருக்க சுருக்கமாக இருக்குங்க. இது காம்போடவும் கடையில் கிடைக்கிது, காம்பு இல்லாமலும் கிடைக்கிது. நான் காம்பு இல்லாமல் இந்த மாதிரி கடையில் வாங்கியிருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் காஷ்மீரி சில்லி. பார்க்க இந்த மாதிரி இருந்தாலும் நல்லா அரைச்ச பிறகு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குங்க. மிளகாய் வறுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது நல்லா வளவளன்னு இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இது நல்லா வறுத்த பிறகு பாருங்கள் நல்லா உடஞ்சி வரும். இந்த பக்குவத்துக்கு இது எப்படி வறுக்கிறதுன்றதை பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா சூடான பிறகு கண்டிப்பாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு கைவிடாது 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. நெடிலாம் எதுவும் அதிகமாக வராது. இது இந்த மாதிரி கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நான் ஒரு 6 நிமிஷம் போல் கைவிடாமல் வறுத்துருக்கேன். கையில் எடுத்து இந்த மாதிரி உடச்சி பார்த்தீங்கன்னா அழகாக உடைய வருங்க. இந்த பக்குவத்துக்கு வந்த உடனேவே இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. அதே கடாயிலே அப்படியே விட்டுட்டிங்கன்னா பாருங்கள், இந்த அடியில் இருக்கிறதெல்லாம் கருகுன மாதிரி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி கருகுன விதைகள்லாம் நீங்கள் சேர்த்து அரைக்க வேண்டாம், இதை அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். இது நமக்கு தேவையில்லை. மிக்சி ஜாரை நல்லா சுத்தமான மிக்சி ஜாரை பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அப்போ தான் மிளகாய் தூள் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துருக்கேன். இதோட கலர் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் கடையில் வாங்குகிற kashmiri chilli powder நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிங்கன்னா கலர் வராது. ஆனால் வீட்டில் இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் தூள் யூஸ் பண்ணாலே குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் கூட எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம சேர்க்காம வீட்டிலே இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பார்க்கும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ நான் எல்லா மிளகாயும் நான் அரைச்சிட்டேன். அரைச்ச உடனேவே இதை ஸ்டோர் பண்ணாமல் இந்த மாதிரி நல்லா ஆற வச்சுட்டு சுத்தமான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்குங்க. ஜஸ்ட்டு ஒரு எந்த ஒரு கிரேவி செஞ்சாலும் இல்லை மீன் வறுவல் இந்த மாதிரி சிக்கன் வறுவல்லாம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சுத்தமான டீஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணிட்டு வந்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. கடையில் வாங்காமல் நீங்கள் வீட்டிலே இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த காஷ்மீரி சில்லிலேருந்து நான் ஒரு 2 ரெசிபி செஞ்சு காமிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு கடையில் பார்த்தீங்கன்னா 65 நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த 65 கலர்ஃபுல்லாக வர்றதுக்கு இந்த காஷ்மீர் சில்லி தான் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், நான் ஒரு அரை மணி நேரமாக நான் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன் 65. இதுலேருந்து ஒரு காஷ்மீர் சில்லி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதை எண்ணெயில் பொரித்து காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பிசைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாவே தெரியும். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு நான் எல்லா 65யும் போட்டு பொரித்து காமிக்கிறேன். பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கடையில் வாங்குறது போலவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீட்லேயும் நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு சின்ன குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. ஆனால் காரம் ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு பார்த்த உடனே சாப்பிடணும் போல் தோணுதுன்னு. இந்த காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணி இந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு அரை கப் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா சுருங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் சுருங்கி வந்த பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க காஷ்மீரி சில்லி பவுடர்லேருந்து ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு கலர் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக தான் இருக்கும். இதோடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நாம் சேர்த்துருக்க தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் அரை கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலாவோடய நல்லா வேகட்டும். பாருங்கள், இதை நல்லா கலந்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்ட உடனே பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம கலருக்காக எந்த ஒரு கலர் பவுடரும் சேர்க்கல. மறுபடியும் 1 கப் அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க.
பாருங்கள், இது நல்லா வெந்து வந்திருக்கு. சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்டியான கலர்ஃபுல்லான சிக்கன் கிரேவி வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. நான் கலர் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். நீங்கள் கலர் கம்மியாக வேணும்னா ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதுங்க. காரம் கம்மியாகவும் இருக்கும், நல்லா பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த காஷ்மீரி சில்லி வீட்டிலே நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு பாருங்கள். இந்த சிக்கன் கிரேவி மட்டும் இல்லாமல் மீன் வறுவல் இல்லை பன்னீர் கிரேவி இந்த மாதிரி கூட காஷ்மீர் சில்லி யூஸ் பண்ணலாங்க. வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.